Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நான் மோசேவுக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் காலடி மிதித்த இடங்கள் எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்து விட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணி இருப்பாரே, ஆனால் அவர் வாக்கு பண்ணினதை கர்த்தர் இந்நாட்களிலே உங்களுக்கு கொடுத்து விட்டார். ஆனால் நீங்கள் அதை உணராமல் இருக்கிறீர்கள், அதை சுதந்திரித்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்கள், நீங்கள் அதை சுதந்திரித்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் மோசேயோடு கூட இருந்தது போல உங்களோடும் கூட இருக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் அழைத்து வந்த மோசேவோடு கூட இருந்த தேவன் மோசேவுக்கு சொன்னபடி உங்களுக்கு வாக்கு பண்ணின நான் உங்களுக்கு கால் மிதித்த இடத்தை, நீங்கள் விரும்பின இடத்தை உங்களுக்கு கொடுத்து விட்டேன். நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நீங்கள் சுதந்திரித்து கொண்டு நீங்கள் அதை பயன்படுத்துங்கள். நான் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன். ஆமேன்.